Dullahan, தலையில்லாத குதிரை மனிதன். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அயர்லாந்தின் மேற்கு பகுதிகளான கவுண்டி ஸ்லீகோ, கானாக்ட், மீத், அல்ஸ்டர் எனும் கிராமங்களில் வாழ்ந்த மக்களை திகிலடையச் செய்த பெயர்தான் Dullahan. பழைய ஐரிஷ் மொழியில் டுல்லாச்சான் என்று அழைப்பார்கள். இந்த பெயரின் உண்மையான அர்த்தம் இருளில் சவாரி செய்பவன், அதாவது டார்க் ரைடர். அன்றைய காலப்பகுதியில் அயர்லாந்தில் வாழ்ந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. இருள் சூழ்ந்த நடுநிசியில் தலையில்லாத உருவம் ஒன்று போர் வீரனைப் போன்று கவசங்கள் அணிந்து கருப்பு குதிரையில் ஏறி கிராமங்களை சுற்றி வருவான் என்று. அவன் ஒரு பேயோ அல்லது பிசாசோ அல்ல, அவன் ஒரு மரண தூதன். எப்படி இந்து புராணத்தில் யமனை குறிப்பிடுகிறார்களோ அதே போலவே செல்டிக் மக்கள் இந்த Dullahan என்பவனை பார்த்தார்கள். ஒரு கையில் தனது வெட்டப்பட்ட தலையை ஏந்தியவாறு, மறுகையில் மனிதனின் முதுகெலும்பாலான சவுக்கு ஒன்றுடன் இரவு வேளையில் அமானுஷ்யமான காட்டிலிருந்து வெளிவருவான் Dullahan. அவன் கையில் இருக்கும் வெட்டப்பட்ட தலை மஞ்சள் நிறத்தில் காணப்படுவதோடு கண்கள் பச்சை நிறத்தில் மிகவும் பிரகாசமாக இருக்குமாம். அவனை பார்த்து பயத்தில் மக்கள் எல்லோரும் கதவை பூட்டி வைப்பார்கள். ஆனால் Dullahan தான் தேர்ந்து கொண்ட உயிரை கொண்டு செல்ல வரும்போது அதை யாராலும் தடுக்க முடியாது. குறிப்பிட்ட நபரின் வாசலின் முன்பு அவன் வந்து நின்றாலே கதவு தானாக திறந்துவிடும். இதனால் இரவில் மக்கள் குதிரையின் காலடியின் தடங்களை கேட்டாலே பயத்தில் நடுங்கினார்கள். ஆனால் காலங்கள் செல்ல அவனிடமிருந்து தப்பிப்பதற்கு மக்கள் ஒரு வழியை கண்டுபிடித்தார்கள். அதுதான் தங்கம். சுத்தமான தங்கத்தின் ஒளி அவனை நிறுத்திவிடும். அதை பார்த்த மறுகணமே திரும்பிச் சென்று விடுவான் Dullahan. இப்படி மக்கள் பார்த்து பயந்த இந்த Dullahan ஆரம்பத்தில் செல்டிக் மக்கள் வணங்கிய ஒரு தெய்வம்தான். அவன்தான் குரோம்டூப். கிராமங்களை விட்டு தூரத்தில் இருந்த தடை செய்யப்பட்ட பாறைகளில் சிலைகள் அமைத்து இந்த தெய்வத்தை ஐரிஷ் மக்கள் வணங்கி வந்தார்கள். இதனால்தான் இந்த தெய்வத்தை மக்கள் Stooped One of the Mount என்று அழைத்தார்கள். பொதுவாக 5 கோரமான சிலைகளின் நடுவில் அமைந்திருக்கும் ஒரு சிலைதான் குரோம் டூப். பார்ப்பவர்களை அச்சுறுத்தும் வகையில் அமைந்திருந்த இந்த சிலைகளுக்கு மக்கள் பூஜைகள், பலிகள் செய்து வணங்கி வந்தார்கள். ஆனால் காலங்கள் செல்ல கிறிஸ்தவ புனிதர்களின் வருகையால் இந்த தெய்வத்தை வணங்குவதை மனிதர்கள் கைவிட்டார்கள். இதற்கு காரணமும் இருந்தது. கிறிஸ்தவ புனிதர்கள் ஒரு விஷயத்தை கூறினார்கள். கடவுள் உயிர் பலியை விரும்புபவர் அல்ல, மனிதனின் நல்ல உள்ளத்தை மட்டுமே பலியாக ஏற்றுக்கொள்வார் என்று. குரோம் டூப் தெய்வத்திற்கு மனித பலி செய்வது கட்டாயமான ஒன்றாக இருந்ததால் அயர்லாந்து வந்த புனிதர்களும் துறவிகளும் அதை எதிர்த்து கண்டித்தார்கள். அது தவறான செயல் என்று உணர்ந்த மக்கள் குரோம் டூப் போன்ற தெய்வங்களை வணங்குவதை முற்றாக கைவிட்டார்கள். இருந்தும் அவர்களுக்கு குரோம் டூப் மீது இருந்த பயம் தீரவில்லை. பலி கொடுக்கவில்லை என்றால் தங்களை குரோம் டூப் பலி எடுத்து விடுவான் என்று எண்ணினார்கள். அதன் விளைவாக உருவாகிய புராண உருவமே Dullahan. பின்னாட்களில் அயர்லாந்து மக்கள் கிறிஸ்தவ மதத்தை தழுவிய பின்னர் இந்த தெய்வங்களை கைவிட்டார்கள்.
அதன் மீதிருந்த நம்பிக்கைகளும் அழிந்தது. ஆனால் பின்னாட்களில் இந்த கதையின் இணை வடிவங்கள் ஐரோப்பாவின் பல பகுதிகளில் பரவியது. அங்கிருந்து Dullahan கதையை தழுவி பல கதைகள் உருவானது. ஜெர்மனியில் வைல்ட் ஹண்ட் ஹெட்லெஸ் ரைடர், ஸ்காட்லாண்டில் கான்சியன் மற்றும் நெதர்லாந்தில் டெத் கோச்மேன் என்ற கதையும் பிரபலமடைந்தது. இந்த கதைகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து அமெரிக்க எழுத்தாளர் வாஷிங்டன் இர்விங் 1820இல் உருவாக்கிய கதாபாத்திரம்தான் த ஹெட்லெஸ் ஹார்ஸ்மேன். அந்த கதையை மையமாக வைத்து உருவான திரைப்படம்தான் ஜானி டெப் நடிப்பில் வெளியான ஸ்லீப்பி ஹாலோ. இந்த படத்தை பலரும் பார்த்திருக்க வாய்ப்புகள் அதிகம். அன்றைய புராணமே இன்றைய பல வெற்றி திரைப்படங்களின் இன்ஸ்பிரேஷன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி.